Tissa Maharama பகுதியில் நபரொருவரை தாக்கி கொலை செய்வதற்கு 1 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஒப்பந்தத்தை மேற்கொண்ட 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் இருவரையும் கைது செய்யும் போது அவர்களிடமிருந்து போதைப்பொருள் மீட்கப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். விசேட அதிரடி படையினரால் கைது செய்யப்பட்ட குறித்த இருவரும் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டதாக தெரிய வந்திருக்கிறது. இந்த இரு சந்தேக நபர்களையும் திஸ்ஸ மகாராம நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது இந்த விடயம் தொடர்பாக விசாரணை நடத்துவதற்காக இவர்களை தடுப்பு காவலில் வைக்குமாறு போலீசாருக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இவர்களிடம் விசாரணை நடத்தப்பட்ட போது இஸ்ரேலில் இருக்கக்கூடிய நபர் ஒருவர் தனது மனைவியின் காதலனை தாக்கி கொலை செய்வதற்காக ஒப்பந்த அடிப்படையில் இவர்களுக்கு பணம் வழங்கியதாக தெரிய வந்திருக்கிறது. இதன் அடிப்படையில் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய குறித்த நபர் தனது மனைவியின் காதலனின் புகைப்படம் மற்றும் அவர் தொடர்பான விவரங்களை வாட்ஸ்அப் மூலம் இவர்களுக்கு அனுப்பியதாகவும் இதன் அடிப்படையில் இந்த இரு சந்தேக நபர்களும் அந்த இளைஞனை தாக்குவதற்கான முயற்சியை மேற்கொண்டதாகவும் தெரிய வந்திருக்கிறது. இதன் போதே போலீசார் தங்களை கைது செய்ததாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றனர்.